எவ்வளவு பெரிய குடும்பம், நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இந்த நேரத்துல கண்ணீர் அஞ்சலி அப்படிங்கிற இந்த போஸ்டை பார்த்தது ஒரு படபட பார்க்குறாங்க. ஆம், நம்ம இறந்து விட்டோமா அப்படின்னு நினைத்து விட்டு அந்த நினைவுகளை திரும்பி பார்க்குறாங்க. எப்படி இறந்தோன்னு. முன்னால ஒரு வாகனத்துல முன்னால தன் குழந்தை, பெண் குழந்தையும் ஆண் குழந்தை முன்னால உட்கார வச்சுட்டு மனைவியை பின்னாடி உட்கார வச்சுட்டு அவர் டூ வீலர்ல வரும்போது மது போதையில் ஒருத்தர் நிதானத்தை இழந்து வண்டியை வேகமாக ஓட்டி வந்து அவரை இடிக்க, இந்த சமூகத்தின் குற்றம். அப்படியே அவங்க வண்டியிலிருந்து கீழே உழுக, கவனக்குறைவா ஓட்டிட்டு வந்த பேருந்து ஓட்டுநர் அவங்க மேலே ஏத்திறார். அது ஒரு விபத்து. அப்படிதான் இறந்துட்டோம் என்று அவர்கள் நினைக்கிறார். அவர் இறந்துட்டோம் என்று நினைக்கும் போது அவர்களுக்கு மண்ணும் இன்னொரு பக்கம் ஒரு பதட்டம். நம் முன்னாடி உட்கார்ந்து இந்த இரண்டு குழந்தை எங்க, நாம இறந்துட்டோம் போது அந்த இரண்டு குழந்தை எங்க தேடுறாங்க. எங்க இருந்தோ கேட்கிற அழுக சத்தத்தை பின்னோக்கி அவங்க போறாங்க. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, மின்மயானம். அந்த இரண்டு உடல்களும் அங்க அப்படியே எரியூட்டுறதுக்காக வச்சிருக்காங்க. அந்த இரண்டு குழந்தைங்க இருக்கு இல்லையா, அக்காவும் தம்பியும், அவங்க கண்ணீரோடு அங்க நிக்கிறாங்க. மண்ணில் அவர்களோட போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த தாய் தந்தை ஏன் எங்களுக்கு இந்த கொடுமை என்று விண்ணில் இறைவனுடன் போராட்டம் நடத்துகிறார்கள். அப்போது அவர்கள் இறைவனிடம் கேட்கிறார்கள், என் குழந்தை இனி எப்படி வாழப்போகுது என்று நான் பார்க்கலாமா பின்தொடர்ந்து? இப்ப இறைவன் சொல்றார், வேண்டாம், அப்படி ஒரு வழியை பார்க்கிற இதயத்தை இறைவனாலே படைக்கலன்றார். அப்படி படைக்கல, நீங்க பார்க்காதீங்க. அந்த போராட்டத்தை முன்னிறுத்தி அவங்க இல்ல நான் பார்க்கணும் அப்படின்னு வாங்கிடுறேன். எரியூட்டின பின்னாடி எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புவோம் தானே. அப்படி கிளம்பும்போது அந்த குழந்தைகளை பார்த்து எல்லாரும் கருணை இறக்கப்படுவோம். இனி அந்த குழந்தை எப்படி வாழப்போகுதுன்னு. அங்க அழுது நிற்கிற அந்த குழந்தை இரண்டு குளத்தையும் எல்லாரும் எல்லா வீட்டுக்கும் கூட்டி போகணும், எல்லாரோட மனசுல இருக்கும். ஆனா கூட்டி போக முடியாது. சில காரணம், நம்ம வீட்டுல நிம்மதி இல்லாத பிரச்சனை, சில நேரம் நம்ம வீட்டோட வறுமை, நம்ம வீட்டோட சூழ்நிலை, கூட்டி போகணும் ஆசையா இருந்தாலும் கூட்டி போக முடியல. அந்த பார்க்கணும்னு வந்த தாய் தந்தை ஒவ்வொருத்தர் காலில் விழுந்து கதறாங்க, என் குழந்தையை அனாதையாக விட்டு விடாதீர்கள், யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போங்க.